بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் நாலாவது வாரம் கடைசி வாரம் இஃப்தார் நிகழ்ச்சி மறுபடியும் அந்த வாய்ப்பை வந்து நம்ம தமிழ் மக்கள் சேவை மையத்துக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வாரம் சரியான மழை, அந்த மழையிலையும் வந்து இவ்வளோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை கொண்டுட்டு வந்து சாப்பாடு நம்ம உட்கார வச்சு கொடுக்கலனாலும் பார்சலாக கொடுத்து எல்லாரும் மனசுக்கும் திருப்தியாக சாப்பாடு கொடுத்து அனுப்பி வச்சோம். அதில் எல்லாருக்குமே சந்தோஷம். இவ்வளோ மழையிலையும் இந்த சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி அதுக்குள்ள ஜூஸு கீஸு எல்லாமே கொடுத்து நம்ம செஞ்சோம். எல்லாருக்குமே சந்தோஷம். அதுபோல் இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் மழை இல்லை, இந்த வாரம் இப்போ நடக்க போகுது நாளைக்கு. அடுத்த வாரம் வேறு ஒரு அமைப்பு கொடுத்துருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாலாவது வாரம் திரும்ப மறுபடியும் தமிழ் மக்கள் சேவை மையத்துக்கு கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் எப்பவுமே எல்லா வாரமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வருவோம். எப்பவும் போல் ரெண்டாயிரத்துக்கு மேலே சாப்பாடு கடைசி வாரம் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வாங்க. என்ன எப்பவும் போல் எங்களுக்காக துவா செய்யுங்க. அதுதான் நான் கேட்டுக்கொள்கிறது. உங்களுடைய சாப்பாடு நீங்கள் தந்த காசு உங்களுக்கு திரும்பி தரோம். இந்த சாப்பாடை சாப்பிட்டு எங்களுக்காக துவா செய்யுங்க. இன்னும் நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கிறதுக்காக எங்களுக்காக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الحمد لله رب العالمين.